வணக்கம். Amithsha eps சந்திப்பில் ஓடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது பேச்சு லீக்கான முக்கிய தகவல், பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழக
தமிழக அரசியலில் மிக பரபரப்பான காட்சிகள் அரங்கேறி வருகின்றன. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலேயே அவசரமாக திடீரென அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சிலர் டெல்லி பயணம் மேற்கொண்டனர். அதிமுக கட்சி அலுவலகம் தலைநகர் டெல்லியில் கட்டப்பட்டு அண்மையில் திறக்கப்பட்டது. அதனை காணவே edapadi palanisamy அவர்கள் டெல்லி சென்றார் என அதிமுகவினர் கூறி வந்தாலும் யாரும் பாஜக தலைவர்களை சந்திக்க eps சென்றுள்ளார் என்ற கூற்றை முற்றிலுமாக மறுக்கவில்லை.
இதனை
இதனை முதலமைச்சர் mk Stalin அவர்களே சட்டப்பேரவையில் கூறினார். edapadi palanisamy டெல்லியில் முக்கிய நபர்களை சந்திக்க செல்கிறார். அவர்களிடம் இருமொழி கொள்கை பற்றி கூறுங்கள் என மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார் முதலமைச்சர் stalin.
இப்படியான
சூழலுக்கு நடுவே நேற்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை edapadi palanisamy அவர்கள் டெல்லியில் சந்தித்தார். உடன் KP Munusamy, SP Velumani, CV Shanmugam ஆகிய முன்னாள் அதிமுக அமைச்சர்களும் அதிமுக மாநிலங்களவை எம்பி தம்பிதுரை ஆகியோரும் உடனிருந்தனர்.
இந்த
சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்த நிலையில் அதன் பிறகு தமிழக பாஜகவினர் அதிமுக இடையேயான பல்வேறு கருத்து மோதல்களை அடுத்து இந்த கூட்டணி முறிவுக்கு வந்தது.
அதன்
பிறகு வந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக தனித்து போட்டியிட்டு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்துதான் தற்போதைய இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த
இந்த நிலையில் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டுதான் eps மற்றும் amithsha ஆகியோரது இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதனை
இதனை edapadi palanisamy அவர்கள் நான் கட்சி அலுவலகம் பார்க்கதான் வந்தேன் என கூறி மழுப்பினாலும் amithsha அவர்கள் இந்த சந்திப்பு முடிந்த பிறகு 2026 NDA அரசு அமைந்த பிறகு மதுவெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என கூறியிருக்கிறார்.
தமிழகத்தில்
இதன் மூலம் eps மற்றும் amithsha ஆகியோரது இந்த சந்திப்பின் போது கூட்டணி விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேச்சு பெருமளவில் அடிபட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது 2026 தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜக தலைமையில் ஒரு சர்வே எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் மீண்டும் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கும் பட்சத்தில் 2026 திமுகவே மீண்டும் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அந்த சர்வே ரிப்போர்ட் கூறியதாக கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இதனை
குறிப்பிட்டு amithsha அவர்கள் eps அவர்களிடம் பல்வேறு வியூகங்கள் பற்றி எடுத்துரைத்ததாக சொல்லப்படுகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் இந்த சந்திப்பின் போது திமுக குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் amithsha அவர்கள் பெருமளவில் உரையாடியதாக சொல்லப்படுகிறது.
தமிழக அரசியலில்
அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக நேற்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்களும் முக்கிய தலைவர் amithsha அவர்களும் டெல்லியில் சந்தித்து பேசிக்கொண்ட இந்த நிகழ்வு பற்றியும் சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது பெயர் பெருமளவில் அடிபட்டதாக கூறப்படுவது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பாஜகவின் இந்த